Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நாச்சுளி ஏந்தல் கிராம காவல் தெய்வமாக அருள் பாலிக்கும் ஸ்ரீ அருள்மிகு அண்ணாமலை பிள்ளையார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மன் திருக்கோயில் ஆறாம் ஆண்டு சித்திரை வைகாசி பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த பால்குடமானது கீழ ஊரணி பிள்ளையார் கோயிலில் இருந்து புறப்பட்டு செஞ்சை ஊரணி, பள்ளிவாசல், பாப்பா ஊரணி வழியாக நாச்சுழி ஏந்தலில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவிலை வந்தடைந்தது. திருவிழாவில் ஏராளமான ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் அக்கினி சட்டி ஏந்தி பால் குடத்துடன் ஸ்ரீ நல்ல முத்து மாரியம்மன் கோவிலை வந்தடைந்தனர். பக்தர்கள் கொண்டு வந்த பால் குடத்தினை கொண்டு ஸ்ரீ நல்ல முத்து மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பால்குட திருவிழாவில் விழா கமிட்டியாளர்கள், இளைஞர் மன்றம், மகளிர் மன்றம் மற்றும் கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஹலோ, நமது அன்னதானத்திற்கு தண்ணீர் பாட்டில் அண்ணாமலை பிள்ளையார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மனுடைய ஆறாம் ஆண்டு சித்திரை வைகாசி பால்குடா அதி விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய எதிரொலியாக.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.